ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருக்கா இல்லையா, அவ இருந்துக்கிட்டு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால நம்ம பெரியம்மாவுக்கு பயங்கரமான டென்ஷன். என்னடா இவ எங்கே இருந்தாலும் நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டா போலயே, நம்மளை டார்ச்சர் பண்ணால் கூட பரவாயில்ல, நாம ஏதோ வாழ்ந்து முடிச்சவங்க. ஆனால் இந்த வெண்பா, விஜய், மல்லி மூணு பேரும் சேர்ந்து ஒரு அழகான ஒரு சின்ன குருவி கூட கட்டி வச்சிருக்காங்க. அதை கலைக்கிறதுக்குன்னே எப்போ பார்த்தாலும் இவ கங்கண கண்ணு திருறாள். இவளுக்கு என்ன தைரியம் இருக்கணும், இவளை நசுக்கிற நசுக்கிற இன்னொரு நாளைக்கு இந்த பக்கமே வரக்கூடாது, அந்த அளவுக்கு இவளை ஒரு எலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியம்மா இருந்துக்கிட்டு முடிவு பண்றாங்க. அதனால நேரா போறாங்க. போனவங்க சும்மா இருப்பாங்களா? அங்க போய் உனக்கு எவ்வளோ தைரியம் தான் என் பொண்ணை வந்து இவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு வா, இதுக்கு மேலே இதே மாதிரி பண்ணியிருந்தா உன்னை நசுக்கி போட்டுருவோம் தெரிஞ்சுக்கோ, ஒழுங்கு மரியாதையா இருந்துக்கோ, இதுக்கு மேலேயும் என் பொண்ணை டார்ச்சர் பண்ற வேலை வச்சுக்கினா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டி விட்டுறாங்க. அதனால டென்ஷனான இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு, பாத்தியா ரஞ்சி, நம்ம இவளை புள்ள பூச்சின்னு நினச்சோம், ஆனால் இவ எவ்வளோ பெரிய வேலை பண்ணியிருக்கானே, எடு ஃபோனை, இன்னைக்கு பாரு அவளை என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அடித்தாங்க பாருங்க மல்லிக்கு ஃபோனை. மல்லி அப்படியே செம இதாயிடுறாங்க. ஏன்னா அங்கே ஏற்கனவே கலவரம் ஆயிருக்கு. அதனால் அவங்க வந்துக்கிட்டு ஃபோனை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, இவ ஃபோனை பண்ணாலே கையெழுத்தை போட்டியா, அதை போட்டியா, இதை பண்ணிட்டியான்னு சொல்லிட்டு ஏதான நை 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 நச்சரிக்குவா. அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த யோசனையுமே வரல. சரி அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே என்ன நடக்குதுன்னா, நல்லா மிரட்டி விட்டு வந்த நம்ம பெரியம்மா இருந்துக்கிட்டு வீட்டில் போய் மல்லி இருக்காளா, அவகிட்ட ஏதாச்சும் பேசணும், இல்லாட்டி அவ ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்துக்கிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அதனால் வீட்டுக்கு போனோடனே மல்லி மல்லின்னு கூட்டே போகிறாங்க. ஆனால் அங்கே மல்லி இல்லை. உடனே அங்கே த விஜய் உட்காந்துட்டு இருக்க, தம்பி மீட்டிங்கெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சா, எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சா அப்படின்னு கேட்க, நல்லபடியாக முடிஞ்சுப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சாப்பிட்டீங்களான்னு கேட்க, இல்லை மல்லி வந்தாதான் அப்படின்னாங்க. என்னது மல்லி வரலையா அப்படின்னதும், ஆமா பாட்டி மல்லிமா இல்லவே இல்லை வீட்டில் அப்படின்னு சொன்னதும், என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னதும், இல்லை உங்கள் கூட கோவிலுக்கு இது வந்திருப்பான்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, இல்லையே அவ என் கூட வரலையே, என்ன சொல்ற நீ, எனக்கு என்ன சொல்றீங்கன்னே புரியல, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்களும் கவனிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இல்லை உங்க கூட இருப்பான் தான் நாங்கள் இருந்தோம் அப்படின்னு. ஓஹோ நல்லா புரிஞ்சு போச்சு எனக்கு, நல்லா புரிஞ்சிச்சு, எல்லாத்துக்கும் அந்த ராஜேஸ்வரி தான், அவ தான் ஏதோ ஒன்று சொல்லி என் புள்ள மனசை மாத்திருக்கா, அதனாலதான் இவ எங்கேயோ போயிருக்கா, தவிர மற்றபடி இவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இவளை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி வந்துட்டு ஃபோனை பண்ணி, ஏன்டி கேடு கெட்டவளே, உனக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா, நான் எவ்வளோ சொன்னேன், ஆனாலும் நீ இப்போ உன் பெரியம்மா ஒரு ஆளுன்னு அவகிட்ட சொல்லி வச்சிருக்க, அவ வந்து என் பொண்ணு வாழ்க்கையில பூந்து விளையாடணும்னு நினச்சேன், உன்னை குத்திடுவேன் கொலை பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் மிரட்டிட்டு போறான். அதுவும் எப்படி கொலை வெறியோட இவ்வளோ கோவத்தோட வந்து அவ பேசுறான்னா நீ எந்த அளவுக்கு அவளை ஏற்றி விட்டுருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிங்கிறாங்க இந்த ராஜேஸ்வரி. என்ன சொல்றீங்க எனக்கு எதுவுமே புரியல, நான் ஒன்றும் உங்களை மாதிரி கேவலமான பிறவி இல்லை, நான் ஏன் சொல்ல போறேன், நான்லாம் எதுவும் சொல்லலை, எனக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்னை தயவு செஞ்சு விட்டுரு அப்படின்னதும், உன்னை விட்டுறதா, நான் கூட ஏதோ உன்னை பச்சை மண்ணுன்னு சொல்லிட்டு நினைச்சேன், ஆனா நீ என்கிட்ட பயப்படுற மாதிரி நடிச்சுட்டு அங்க போய் எல்லாத்தையும் ஒப்பிச்சிருக்க. அதுவும் அவ அவகிட்ட மட்டும் தான் சொல்லியிருக்கியா, இல்ல அந்த விஜய் நாதாரிக்கிட்டையும் சொல்லியிருக்கேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ வா வா உனக்கு இருக்கு, நாளைக்கு காலையில மட்டும் டைவர்ஸ் பேப்பரை கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கல கையெழுத்து போட்டு, அதுக்கப்புறம் என்ன நடக்குன்றத நீ நாளைக்கு காலைல பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்ன ராஜுமா இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு. இல்லை பின்ன அவள் வந்து ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு என் முன்னாடி நிற்க கூட தகுதி இல்லை, அவள் என்னை வந்து மிரட்டி விட்டு போகிறான், அதுக்கு காரணம் இவ தானே, இவளை ஒரு வழி பண்ணணும் இல்லைன்னு வச்சுக்கோயே, இவளை நம்மளே மேய்ச்சி தண்ணி காட்டுருவா, இவளுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதுக்கிட்ட முடிவு பண்ணுறாங்க. அது என்னன்னா நாளைக்கு காலையில் தான் அது தெரிய போகுது. இப்போ வந்து ராஜேஸ்வரி கிட்டேருந்து மாட்டிட்டு முழிச்சிட்டு இருந்தா நம்ம மல்லி இருந்துக்கிட்டு இப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் வீட்டுக்கு போகிற வழியெல்லாம் ஒரே யோசனை, என்ன யோசனைன்னு அவங்களுக்கும் தெரியல, பார்க்குற நமக்கும் தெரியல, அந்த அளவுக்கு யோசனை. உடனே ராஜேஸ்வரி இப்போ வந்து ஏதாச்சும் பண்ணியிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜய் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் மல்லியை தேடிட்டு வராங்க. மல்லி எங்கே தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து ஒரு வண்டி வர்றது கூட தெரியாம அவ பாட்டுக்கு முழிச்சுன்னு வந்துன்னுக்கிறா. அதை பார்த்தா நம்ம பெரியம்மாவுக்கு ஒரே ஷாக்கு, ஐயோ என் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓடி போய் நம்ம விஜய் வந்துட்டு காப்பாத்திடுறாரு. ஐயோ மல்லி, என்ன மல்லி, என்ன ஆச்சு, எதுக்காக நீ கவனமே இல்லாம வந்துட்டு இருக்க, பின்னாடி வண்டி வர்றது கூட தெரியாத அளவுக்கு என்ன யோசனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிடிச்சி திட்டின்னு இருக்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசலான்னா வாயை கொடுத்து பேசவே மாட்டேங்கிறா இந்த மல்லி. அதனால டென்ஷன் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நம்ம எதுவும் கேட்கவே கூடாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த பக்கம் போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க பெரியம்மா இருந்துக்கிட்டு என்ன மல்லி என்னென்னவோ நடக்குது, ஆனால் நீ என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, எனக்கு எல்லாம் தெரியும், நீ வந்து அதே மனசில் போட்டு குழப்பிக்காத, எதாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் போய் படு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. ஆனாலும் மல்லிக்கு யோசனை குறையவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்க. அவங்கள டிப்ரெஷன்லேருந்து கொண்டு வர போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பெரியம்மா மட்டும்தான். ஏன்னா அவங்க மட்டும்தான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் அவங்கள காப்பாற்ற முடியும். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.